ஜாமியா மதீனத்துல் மதரசாவுடைய முதல்வர் மௌலானா சையத் ஃபைஸ் அகமது ஆலிம் சித்தார் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாகவே ஒரு மேடை அமைத்தோம் என்று சொன்னால் அந்த மேடைக்கு மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் தெரிவதற்காக போக்கஸ் லைட்லாம் போடுவாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் இந்த மேடையிலிருந்து இந்த பந்தலை கொஞ்சம் இறக்கி வருகின்ற சூரியனை அல்லாஹ் போக்கஸாக அமைத்து கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வலிய்யு குல்லி நிஅமா வஸல்லல்லாஹு அலா ரசூலிஹி முஹம்மதின் நபியிர் ரஹ்மா வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி ஹியாரில் உம்மா வஸல்லம் அலைஹிம் தஸ்லீமன் கஸீரா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه على محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் இல்லாமல்ல ஏகநாயகன் அல்லாஹு தஆலாவின் பேரருள் அருமையான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் உயர்வான உன்னதமான குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இமாம்கள், இறை நேசர்களான வலிமார்கள், நல்லோர்களான நம் முன்னோர்கள் நம் அனைவரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய மாபெரும் பேரருளால் புனிதமான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்திருக்கின்றான். கண்ணியம் நிறைந்த மாபெரும் உஸ்தாதுமார்களுக்கு மத்தியில் வாழ்த்துரை என்ற ரீதியில் நீட்டி பேசுவதற்கு நான் தயங்கிக் கொண்டு சித்தாரிய்யா அரபிக் கல்லூரியின் 25வது வெள்ளி விழா என்ற வார்த்தையை பார்க்கின்ற போது நம்முடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒரு சிந்தனை தோன்றும். சித்தாரிய்யா அரபிக் கல்லூரியின் 25வது வெள்ளி விழா, வெற்றி விழா என்று சொல்லும் போது, அந்த வார்த்தையை பார்க்கின்ற போது நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய சிந்தனையில் ஒரு விஷயம் தோன்றும். அப்படி என்னுடைய சிந்தனையில், என்னுடைய உள்ளத்தில் தோன்றிய ஒரு தகவலை மாத்திரம் பகிர்ந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து கடந்து விடுவேன். அருள்மறை குர்ஆன் ஷரீஃபில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தியாகத்தை, அவர்களின் அர்ப்பணிப்பை, அவர்கள் செய்த இறைவனுடைய ஈமானுடைய வெளிப்பாடாக அவர்கள் வெளிப்படுத்தி காட்டிய அவர்களுடைய சிந்தனையை அல்லாஹ் பதிவு செய்யும் போது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உணவில்லாத, தங்குவதற்கு இடமில்லாத, தண்ணியோ புற்பூண்டுகளோ இல்லாத அந்த வனாந்தர பாலைவனத்திற்கு தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய கை குழந்தையையும் அழைத்துக் கொண்டு வந்தார்களே, அந்த நிலையை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்வான். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸரஇன் இன்த பைத்திகல் முஹர்ரம். சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இறைவா, என்னுடைய குடும்பத்தை இந்த வனாந்தர பாலைவனத்தில் தண்ணி இல்லாமல், தங்குவதற்கு இடம் இல்லாமல், புற்பூண்டுகளை இல்லாத இந்த இடத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கின்றேன். ஏன் தெரியுமா? லியுகீமு ஸலாத்த வஜஅல் அஃஇதத்தம் மினன் நாஸ். வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, உன்னை வணங்குவதற்காக, உன்னுடைய சிந்தனையில் வாழுவதற்காக அவர்களின் பக்கம் நீ உலகத்தின் மக்களை திருப்புவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். மாத்திரமல்ல, வர்சுக்குஹும் மினஸ் ஸமராத் லஅல்லகும் யஷ்குரூன். உன்னை உனக்கு நன்றி செலுத்துவதற்காக கனிவர்க்கங்களை அவர்களுக்கு வழங்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அன்பானவர்களே, இந்த வசனத்தையும் இப்ராஹிம் நபியின் தியாகத்தையும் இந்த மேடையில் சொல்லுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நான் ஓதி சுமார் 13 ஆண்டுகள் கடந்து விட்டது. நான் ஓதக்கூடிய காலத்திலேயே இந்த இப்பொழுது தொழக்கூடிய இந்த பள்ளிவாசல் கூட இந்த இடத்தில் இல்லை, கட்டப்படவும் இல்லை. நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இது போன்ற விசாலமாக இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் அப்பொழுது சுத்தம் செய்யப்பட்டு இது போன்ற விழாக்கள் எல்லாம் நடத்தப்படவில்லை. எங்கு பார்த்தாலும் இதே கருவேல முள்செடிகள் தான் படர்ந்திருக்கும்.
நான் ஓதிய 13 ஆண்டுகள் என்று சொன்னால் அடுத்த 13 ஆண்டுகள் சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாமா இந்த மதரசாவின் நிறுவனர் இந்த இடத்தில் இருந்து கொண்டு என்ன பிரார்த்தனை செய்திருப்பார்கள்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த வனாந்தர பாலைவனத்தில் எந்த உறுதியான ஈமானோடு, எந்த உறுதியான இறையச்சத்தோடு, தூரநோக்கு சிந்தனையோடு அந்த பிரார்த்தனையை செய்தார்களோ அது போன்ற பிரார்த்தனையை இந்த மதரசாவின் நிறுவனர் எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்கள் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஒப்புக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார், கபூல் செய்தார் என்பதற்கான வெளிப்பாடுதான் இது போன்ற நிகழ்வுகள். ரப்பனா லியுகீமுஸ் ஸலா பிரார்த்தனை செய்தார்களே, அல்லாஹ் இது போன்ற கூட்டத்தை அவர்கள் செய்த பிரார்த்தனையின் வெளிப்பாடாக இங்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். ஃபஜ்அல் அஃஐதத்தம் மினன் நாஸ் தஹ்வி இலைஹிம், உள்ளத்தை திருப்புவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்களே, அது போன்ற இறையச்சத்தோடு இந்த மதரசாவின் நிறுவனர் இந்த இடத்திலிருந்து செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் கபூல் செய்து மக்களின் பெரும் கூட்டத்தை இந்த சித்தாரியாவின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கின்றான். வர்சுகுஹும் மின ஸமராத் லஅல்லஹும் யஷ்குரூன். இறைவா கனிவர்க்கங்களை கொடுப்பாயாக என்ற பிரார்த்தனையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தார்களே, அதே தக்வாவோடு அதே இறையச்சத்தோடு இந்த மதரசாவின் நிறுவனர் செய்த பிரார்த்தனை இதோ கனிவர்க்கங்களாக உலமா பெருமக்களை அல்லாஹ் உருவாக்கி கொண்டே இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த மதரசாவிற்கும் இதனுடைய ஆசிரியர்களுக்கும் இதனுடைய ஸ்தாபகர்கள் இதற்காக உழைக்கக்கூடிய மக்களுக்கு நாம் ஏதோ புகழை, நாம் ஏதோ சிறப்பை சொல்ல வேண்டும் என்ற அவசியமெல்லாம் இல்லை. அந்த தேவையும் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். அருள்முறை குர்ஆன் ஷரீஃபில் ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான், அதை சொல்லி நிறைவு செய்வேன். ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا. யார் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு தன்னுடைய நடத்தையை நல்லதாக்கிக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வழிமுறையை பின்பற்றுகின்றாரோ அவரை விட சிறந்த மார்க்க நெறியுடையவர் யார் என்பதை அல்லாஹ் கேட்கின்றான். நாம் புகழ தேவையில்லை, நாம் உயர்த்தி பேச தேவையில்லை. ஏதோ இங்கு ஓதியதாலோ அல்லது எனது குடும்பத்தார்கள் என்பதாலோ நான் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லவில்லை. அப்படி அவசியமான தேவைகளும் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். இவர்களை விட சிறந்தவர்கள் யார் என்பதை அல்லாஹ் பதிவு செய்வான். எல்லாம் வல்ல இறைவன் இந்த மதரசாவை கியாமத்து வரை சீரோடும் சிறப்போடும் உயர்ந்த நிலையில் பல்வேறுபட்ட மாணவர்களை உருவாக்கும் ஸ்தாபனமாக ஆக்கியருள்வானாக. இங்கு பதிவு செய்தார்களே, அரசாங்கத்தில் மருத்துவத்தில் இன்னும் மேலாக இந்த மதரசாவின் மாணவர்கள் உயர்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்? இந்த ஆணிவேர் அஸ்திவாரம் இவர்களுடைய தக்வா, இறைவனுடைய நாட்டம் ஒன்று சேர்ந்ததால் அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகளை இந்த பூமியில் நடத்தி கொண்டிருக்கின்றான். கியாமத்து வரை நடத்துவான் அல்லாஹ் தஆலா. அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்துக்குரிய நன்மக்களாக இந்த பகுதி வாழ் மக்களையும் இந்த மூலத்தில் குடும்பத்தார்களையும் இந்த ஓதக்கூடிய அத்தனை மாணவர்களையும் உயர்த்தி ஆக்குவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, தௌபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. யார் நாளை மறுமையில் தன்னுடைய நன்மை தீமை ஏடுகளில் அதிகம் தௌபா செய்தவர்களாக தன்னுடைய பாவ மன்னிப்பை தனது வலதுகரத்தில் பெற்றுக் கொண்டார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான உத்தமர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெருமக்களே, சித்தாரிகளுடைய சங்கநாதத்தை இங்கே செவிமடுத்தீர்கள். ஷரியத்தின் அடிப்படையில் ஞான கலையிலே தேவையான தெளிவும் அதே நேரத்திலே ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டதை போன்று.